நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:16. முக்கியமான தகவல் ஒன்றை இன்று பிரிட்டிஷ் பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றன. ஈரானுடைய ஆயத்துல்லா கமைனி அவர்களுடைய மகனுக்கு இங்கே நோர்த் லண்டனில் உள்ள பில்லியனர்ஸ் ரோவில் 100 மில்லியன் சொத்துக்கள் இருக்கின்றன என்பதுதான் இப்பொழுது அந்த செய்தி. ஈரானின் அயத்துல்லா அலி கமைனியின் மகன் பிரிட்டனில் 100 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஆடம்பர மாளிகைகளை வைத்திருக்கின்றார். அயத்துல்லா அலி கமைனியின் வாரிசாக கூறப்படுகின்ற 56 வயதான முஜ்தபா கமைனி வடக்கு லண்டனில் உள்ள ஹாம்ஸ்டெட்டில் உள்ள ஒரு பிரத்யேக தெருவில் த பிஷப்ஸ் அவென்யூவில் 11 சொத்துக்களை வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 11 மிகப்பெரிய வீடுகள் வைத்திருப்பதாக தெரியப்படுகிறது. இது பில்லியனர்ஸ் ரோ என்று அழைக்கப்படுகிறது. அங்க பணக்காரர்கள் மட்டும்தான் அங்க சொத்துக்களை வாங்கி வைக்க முடியும், சாதாரணமானவர்கள் வாங்கி வைக்க முடியாது. பில்லியனர்ஸ் ரோ என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்திலே 11 வீடுகள், மிகப்பெரிய ஆடம்பர மாளிகைகளை வாங்கி வைத்திருக்கின்றார் என்று பிரிட்டிஷ் பத்திரிகைகள் இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனியின் இரண்டாவது மகன் முஜ்தபா ஷெல் நிறுவனங்களின் வலையமைப்பு மூலம் சொத்துக்களை வைத்திருக்கின்றார். ஷெல் கம்பெனிகள், இங்கே பெட்ரோல் கம்பெனிகள் இருக்குதானே, அதன் மூலம் சொத்துக்களை வைத்திருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்று ஐல் ஆஃப் மேனிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பீச் வெஞ்சர்ஸ் லிமிடெட் திரு கமைனியை ஒரு இயக்குநராகவோ அல்லது ஒரு உரிமையாளராகவோ பட்டியலிடவில்லை. ஆனால் அது அலி அன்சாரி என்பவருக்கு கீழே இருக்கிறது, உரிமையாளராக பட்டியலிட்டிருக்கிறது. கமைனி குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்ட ஈரானிய தன்னல குழு என்று விவரிக்கப்படுகின்ற ஒரு குழுவில் அலி அன்சாரி அங்கு கருவூலத்தால் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அக்டோபர்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே கமைனி குடும்பத்தோடு மிக நெருங்கிய தொடர்புகளை கொண்ட அலி அன்சாரியின் ஊடாக இவர் சொத்துக்களை வாங்கியிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அது ஈரான் சொத்துக்கள் தான், அது 100 மில்லியன் சொத்துக்கள், அது அலி கமைனியினுடைய மகனுக்கு சொந்தமான சொத்துக்கள் என்று தற்பொழுது இங்கே கண்டறியப்பட்டு அது தொடர்பாக விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப அண்மையில் நாடு தழுவிய ஆட்சி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் பல நூற்றுக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றும் இங்கிலாந்து தற்பொழுது குற்றம் சாட்டியிருக்கிறது. அப்ப ஆயத்துல்லா அலி கமைனியினுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை IRGCக்கு இவர் நிதி அளித்ததாக, அன்சாரி நிதி அளித்ததாகவும் தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது இங்கே பிரிட்டனால்.
கடந்த ஆண்டு அயந்தே வங்கி என்ற ஒரு வங்கி இங்கே இருந்தது. அது வங்குரோத்து நிலைமையை அடைந்தது. ஆனால் அந்த வங்கியை அன்சாரி தான் நடத்தி வந்தார். ஆகவே இது ஈரானுடைய பொருளாதாரத்திற்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு வங்கியாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அது வங்குரோத்து நிலைமைக்கு உள்ளாகிவிட்டது என்று கருவூல அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் லண்டனில் சொத்துக்களை அன்சாரி மூலம் உலகளாவிய சொத்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ள முஜ்தபா கமைனியுடன் இணைக்கும் ஆவணங்கள், ஆதாரங்கள் இருப்பதாக ப்ளூம்பெர்க் செய்தி தெரிவித்திருக்கிறது. பிஷப்ஸ் அவென்யூ வளாகங்கள் அனைத்திலும் 2013 73 மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கப்பட்டதாக நில பதிவேடு பதிவுகள் காட்டுகின்றன, லேண்ட் ரிஜிஸ்டர் காட்டுகின்றன. மேலும் அவற்றின் மதிப்பு இப்பொழுது 100 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அயத்துல்லா அலி கமைனியினுடைய மகனுக்கு வடக்கு லண்டனில் உள்ள பில்லியனர்ஸ் ரோவில் 100 மில்லியன் சொத்து இருக்கிறது என்று இப்பொழுது ப்ளூம்பெர்க் கண்டுபிடித்திருக்கிறது. ஆகவே ஆடம்பர மாளிகைகள் பல வைத்திருக்கிறார் என்றும் ப்ளூம்பெர்க் தெரிவித்திருக்கின்றனர். ஈரான் உண்மையில் ஆரம்ப காலத்தில் நன்றாக இருந்த பொழுது, எல்லா நாடுகளோடும் நன்றாக இருந்த பொழுது உலகளாவிய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. ஒரு எரிசக்தி வல்லரசாகவே அது இருந்தது. அதன் நிலைப்பாட்டால் ஆதிக்கம் செலுத்தி வந்தது. உலகின் 4வது பெரிய கச்சா எண்ணெய் மற்றும் 2வது பெரிய இயற்கை எரிவாயு இருப்புகளை வைத்திருக்கின்றது ஈரான். இதன் மதிப்பு 23.3 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள். இப்ப அதுக்குத்தான் ட்ரம்ப் இப்பொழுது எவ்வாறாவது ஈரானை தன் பக்கம் இழுத்து விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கான வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு தெரியுமா? 23.3 ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள இயற்கை எரிவாயுவும் கச்சா எண்ணெயும் அங்கு இருக்கிறது. ஆகவே பிற முக்கிய சொத்துக்கள், பிற முக்கிய வளங்கள் அங்கே இருக்கின்றன. கனிம வளங்கள், தாமிரம், இரும்பு, துத்தநாகம் போன்றவை அங்கே இருக்கின்றன. ஆகவே இவை எல்லாவற்றையும் அமெரிக்கா எடுத்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறது. இப்பொழுது ஈரானுக்கு சொந்தமான சொத்துக்கள் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற முக்கியமான சொத்துக்கள் சில ஃப்ரீஸ் ஆயிருக்கு. எல்லாவற்றையும் அவர்கள் ஃப்ரீஸ் ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். உலகளாவிய இயற்கை எரிவாயுவில் 2வது இடத்திலும் எண்ணெயில் 4வது இடத்திலும் இருக்கின்ற ஈரான் பொருளாதார மதிப்பின் அடித்தளமாக செயல்படுகிறது. இப்ப ஈரானை சுதந்திரமாக விட்டாலே அது மிகவும் முன்னேறிவிடும் என்ற காரணத்தினால்தான் ஈரானை அடிப்பதற்கு அமெரிக்கா தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம். உலகின் மிகப்பெரிய துத்தநாக வைப்பு தொகை மற்றும் குறிப்பிடத்தக்க செம்பு, இரும்பு, தங்கத்தை கனிம வளமாக பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 15 இடங்கள்ல கனிம வளம் இருக்கிறது. ஏன்னா எல்லாம் பெறுமதியான கனிம வளங்கள் அங்கு இருக்கின்றன. அப்ப இந்த சூழ்நிலையில் தான் ஈரானை நெருக்கடி செய்து இப்ப சொத்துக்களை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருக்கின்றார்கள். தென்கொரியாவில சொத்துக்கள் இருக்குது, ஈராக் மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட இடங்கள்லையும் சொத்துக்கள் இருக்கின்றன. ஆனா ஜப்பான்ல பொருளாதார தடை காரணமாக வெளிநாட்டு வங்கிகளில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சொத்து இருக்குதானே, கிட்டத்தட்ட 100 பில்லியன் முதல் 120 பில்லியன் டாலர் மதிப்புள்ள சொத்துக்கள் இப்பொழுது முழுமையாக முடக்கப்பட்டிருக்கிறது. எங்க? தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா, யூகே ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள்ல வந்து பல நாடுகள்ல இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச வர்த்தகம் மற்றும் அணுகல்கள் தடைகள் இருந்த போதிலும் ஈரான் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வமற்ற வழிகளில் சீனா, துருக்கி, INDIA போன்ற முக்கிய கூட்டாளிகளோடு வர்த்தகத்தை தற்பொழுது பராமரித்து வருவதால் தான் ஈரான் ஓரளவு ஓடிக்கொண்டிருக்கிறது. மின் உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க முதலீடுகளை வந்து INDIA அங்கே முதலீடுகளை வைத்திருக்கிறது, முதலீடுகள் செய்திருக்கிறது. அடுத்தது வந்து முக்கியமாக இப்ப கச்சா எண்ணெயை உறிஞ்சி எடுக்கக்கூடிய முதலீடுகளை INDIA வும் வைத்திருக்கிறது, ரஷ்யாவும் வைத்திருக்கிறது. முடக்கப்பட்ட சொத்துக்கள்ல அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 2 பில்லியன் சொத்துக்கள், ஈரான் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. 50 பில்லியன் ரியல் எஸ்டேட்டும் முடக்கப்பட்டிருக்கிறது. தென்கொரியால 7 பில்லியன் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. சீனாவில 20 பில்லியன் சொத்துக்கள் இருக்கின்றன. அது வேலை நடந்து கொண்டிருக்குது, பிசினஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஜப்பான்ல 1.5 பில்லியன் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. லக்சம்பர்க்ல 1.6 பில்லியன் டாலர் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே 2023-24 பிற்பகுதியில் முடக்கப்பட்ட நிதிகள் வெளியிடப்பட்டன, எங்கெங்கெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்ப ஈரான் படித்த மக்கள் தொகை குறிப்பிடத்தக்க அளவு குறைவாக இருக்கிறது தற்பொழுது. கலாசாரம், அறிவுசார் சொத்துக்கள், வரலாறு, கலை மற்றும் இலக்கிய பாரம்பரிய சொத்துக்கள் கூட பல இடங்கள்ல முடக்கப்பட்டிருக்கின்றன. யூகேல வந்து ஈரானிய தனிநபர்கள் கிட்டத்தட்ட லண்டனில் அதிக மதிப்புள்ள சொத்துக்களின் உரிமையாளர்களாக அடையாளம் காணப்பட்டார்கள். இதில் 33 மில்லியன் பவுண்ட்ஸுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இங்கிலாந்து அரசாங்கம் நியமிக்கப்பட்ட நபர்கள் மீது கடுமையான சொத்து முடக்கங்களை அமுல்படுத்துகிறது. இது என்னன்னா, ஆரம்பத்துல உலகளாவிய ரீதியில சொத்துக்களை எங்கெங்கும் அசட்டுகளை வைத்திருக்கலாம் என்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் ரஷ்யாவினுடைய சொத்துக்கள் தற்பொழுது பல பில்லியன் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகளால் முடக்கப்பட்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்கிறது. எனவே எந்த நாட்டை நம்பி சொத்துக்களை முதலீடு செய்வது என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இப்ப தங்கத்தை கொண்டு வந்து முதலீடு செய்தாலும் அல்லது வைத்திருந்தாலும் ஸ்டாக் வைத்திருந்தாலும் அவர்கள் முடக்கி விடுவார்கள். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நாட்டை இன்னொரு நாடு கட்டுப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையில் இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதுதான் தற்பொழுது பிரிட்டிஷ் பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்ற செய்தி என்னன்னா, முஜ்தபா கொமைனிக்கு இவ்வாறான சொத்துக்கள் இங்கே இருக்கின்றன என்பதை அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 100 மில்லியன் சொத்துக்கள் இருக்கின்றன, ஆடம்பர மாளிகைகளும் மற்றும் வீடுகளும் இருக்கின்றன என்று தற்பொழுது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இது எதிர்காலத்தில் இந்த சொத்துக்களை முடக்குவதற்கான வழியா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.